வணக்கம் viewers, welcome to Kanchana gardening. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை மாதாவரத்துக்கு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ஆனியன் சமோசாவை ஏ டு செட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கம்பெனிக்கே வந்திருக்கோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது தான் இந்த சமோசா. ஸோ இந்த சமோசா மேனுஃபேக்சர் கம்பெனிக்குள்ளேயே போய் நம்ம டீட்டெயில்டாக கேட்டு எப்படி இந்த சமோசாவை தயாரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இப்போ மாஸ்டர்கிட்ட டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் மாஸ்டர், இந்த சமோசா நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு ஏ டு செட் கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம்மா, இது வந்து சென்னை மாதாவரத்தில் இருக்குது இந்த சமோசா கம்பெனி. இதோட அளவு எல்லாமே நான் சொல்கிறேன், அதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கம்மா. இது வந்து இப்போ பத்து கிலோவுக்கு நம்ம போடுறோம். இந்த பத்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து இருபது கிராம் இது வந்து உப்பு போடணும். அது இரநூறு கிராம் போடணும். பத்து கிலோ மாவு சேர்த்துக்கணும். ஒரு ஏழு லிட்ரு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ப்ளெண்ட் பண்ண விட்டிங்கன்னா அது நல்லா மாலிஷ் ஆகி நல்லா மாஃபிங் ஆகும். அப்போ மாஃபிங் ஆகும்போது பன்னு மாதிரி நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற விடணும். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா பஃபிங் ஆகட்டும்னு அதை நல்லா ஊற விட்றது கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் டைம் கொடுத்துடணுமா. அதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டிருக்கிறத கையெல்லாம் நல்லா என்ன பண்ணணும், அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணுமா. ஸ்டார்ட் பண்ணும்போது அதை நல்லா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கையிலேயே நல்லா மாலிஷ் பண்ணிங்கன்னா நல்லா அந்த ஷீட்டு வந்து சாஃப்டாகவும் சமோசா நல்லா சைனிங்காகவும் வரும். அதனால் நம்ம கையிலேயே எவ்வளோ அளவு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா பெனஞ்சி விட்டுட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அந்த சைஸில் கோல் மாதிரி நல்லா பால் மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சுக்கணுமா. பிடிச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம அதை என்ன பண்ணுறோன்னு கொஞ்சம் நேரம் பாருங்கள்.
இந்த மாதிரி பால்ஸ் பிடிச்சது வைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஆயில்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க மாஸ்டர்?
நம்ம அந்த ஆயில் வந்து நல்லா மொழுகி வச்சோம்னா ரொம்ப நேரம் நம்ம அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த மாலிஷ் போடாமல் ஷைனிங்காக இருக்கிறதுக்காக அந்த ஆயிலை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நேரத்துக்கு அது சாஃப்ட்னஸோடு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம அந்த வேலையெல்லாம் நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம ஆயிலு மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறோம்.
இந்த ஆயில் இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளோ ரெஸ்டிங் டைம் கொடுக்கணும்?
ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுமா. அது நல்லா இன்னும் வந்து சாஃப்டாகும். நம்ம பரோட்டா சாஃப்ட்டு எப்படி வருது அந்த மாதிரி நல்லா சாஃப்டாகும். அதுக்குள்ளே நம்ம அப்படியே பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே அப்படியே இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சு இல்லைம்மா. இதுக்கப்புறம் இதை வந்து ஒன்று ஒன்றா என்ன பண்ணணும்னா நம்ம கல் தோசை சைஸில் ஒரு சின்ன சப்பாத்தி மாதிரி ஒன்று ஒன்றா தேய்ச்சிக்கிட்டு அதில் நல்லா மைதாவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அதில் ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு பத்து பத்து லேயராக நம்ம எடுத்து வச்சுப்போம்மா. அந்த பத்து பத்து லேயராக நம்ம ஒன்று ஒன்றா தேய்ச்சி அதில் மைதாவை வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி தேய்ச்சி பத்து செட்டு ஒரு லேயருக்கு எடுத்து வச்சுக்கிட்டு எடுத்து வச்சதை ஒன்று ஒன்றா நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணுமா. மொத்தமாக நம்ம எவ்வளோ அந்த பால் வந்ததோ அந்த எல்லாத்தையும் ஒன்றா செட்டாக நம்ம தேய்ச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுன்றதை பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ பத்து பத்தாக நம்ம எடுத்து வச்சிருந்த மொத்த ஷீட்டையும் எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா அதை என்ன பண்ணணும், ஒரு ஆயிலை மொழுவிட்டு கொஞ்சம் மைதாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு ஷீட்டை வச்சு மறுபடியும் அந்த ஆயிலை மொழுவிட்டு இப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிற எல்லா ஷீட்டையும் வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி மொழுவிட்டு ஒரே ஈவனாக நம்ம வச்சோம்னா அதுக்கப்புறம் அது நம்ம பெருசாக தேய்ச்சி எடுக்கிறதுக்கு அதை உரித்து எடுக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக வரும். இப்போ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி செட்டாக பண்ணி வச்சுட்டு நம்ம இது மாதிரி ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணி முதல்ல வச்சுக்கணும். மொத்தமாக நம்ம ஆயிலு தடவி அதே மாதிரி செட்டாக எடுத்து வச்சிட்டோமா. இப்போது எடுத்து வச்சதை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ஒரு பத்து பத்து லேயராக எடுத்து அதை வந்து தனியாக நம்ம ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் பெருசாக அதை விரித்து விட்டுட்டு அதை அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நம்ம லாரி டயர் சைஸில் ஒன் பை ஒன்னாக திருப்பி திருப்பி நம்ம அதை தேய்ச்சி ஒரே ஈவனாகவும் அந்த நைஸ் தன்மையோட அந்த ஷீட்டோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரே ரவுண்டாக நம்ம மட்டமாக வச்சு அந்த நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே அதை தேய்ச்சி நம்ம ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் இது பெரிய லேயராக நம்ம அதை முதல்ல ரெடி பண்ணணும். நல்லா லாரி டைஸ் சைஸு லெவலில் நம்ம தேய்ச்சி எடுக்கும் போது அந்த ஷீட்டோட திக்னஸ்ஸு நல்லா ஒரு டூ எம்எம் திக்னஸில் அப்படி வரும்போது அந்த சமோசா வந்து நல்லா நைஸாகவும் சாஃப்டாகவும் கடித்து சாப்பிட்றதுக்கு மிருதுவாகவும் இருக்கும். இப்போ அந்த சைஸில் நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த அடுப்பை ரெடி பண்ணி அந்த கல்லை நம்ம ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் அந்த கல்லில் போடுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அடுப்பை பற்ற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, ரெடி பண்ணி வச்சதை நம்ம ரெடியாக இருக்கிற அந்த தோசைக்கல்லை அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா அதை ஷைனிங்காக சுற்றி விட்டு சுற்றி விட்டு நல்லா நைஸாக ஆகிற வரைக்கும் நல்லா ருமாலி ரொட்டி மாதிரி நம்ம போட்டு போட்டு ஒன் பை ஒன்னாக ஒரு அரை வேக்காடு நல்லா வேக வச்சு எடுக்கணுமா. அதை எடுத்து அது ஒரு ஒரு லேயராக என்ன பண்ணணும், பிரித்து அதை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அதே மாதிரி நம்ம அடுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான சைஸில் அந்த சமோசா ஷீட்டை கட் பண்ணி வைக்கிறதுக்கு அதை லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அரை வேக்காடு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த சமோசா வந்து காலையில் பொரிக்கிற சமோசா நைட்டு வரைக்கும் நல்லா கிறிஸ்ப்னஸோடு இருக்கும். அதனால தான் நம்ம இதை வேலை மெனக்கெட்டு ஆஃப் குக் பண்ணி நம்ம எடுக்கிறோம். இதே நீங்கள் கடையில் வாங்குகிற ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேடு ஷீட்டு நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் தான் அந்த கிறிஸ்மஸ் இருக்கும். ஏன்னா அது அரை வேக்காடு பண்ணதோ இல்லை இந்த மாதிரி வே வேக்காடு பண்ணி எடுத்ததோ இருக்காது, அது பச்சை மாவு. அதனால் அது மாதிரி அந்த கிறிஸ்மஸ் அதில் வராது. கிறிஸ்மஸ் வர்றதுக்காக தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ வேலையும் நம்ம இது செய்கிறோம். இல்லைன்னா நம்ம அந்த ரெடிமேட் ஷீட்டே வாங்கிட்டு நம்ம சமோசா சுற்றிட்டு போகலாம். ஆனால் இதோட கிறிஸ்மஸ் மாதிரி அந்த சமோசா வந்து ரெடிமேட் ஷீட்டில் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு வச்சோம் பாருங்கள், பத்து பத்து லேயராக. இந்த ஒரு பத்து பத்து லேயருமே வந்து மொத்தமாக நம்ம வந்து இதே மாதிரி ஒரே ஈவனாக நம்ம எடுத்து ஒரே ஈவனாக நம்ம அதே மாதிரி அடுக்கின்னு நம்ம ஒன்று பை ஒன்றா நம்ம எடுத்த எல்லா இதையும் பண்ணி முதல்ல அடுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம என்ன சைஸ் வேணாலும் இதை வந்து நம்ம சமோசாவும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லை ரோலுக்கு ரெடி பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சைஸ் சமோசா ரெடி பண்ணிக்கலாம், இல்லை டீ கடை சைஸ் சமோசா மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம இதுக்கு நம்ம வேலைக்கு வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி இதை நம்ம வச்சுக்கலாம். இதுதான் பேஸ், சமோசாவோட ஷீட்டோட பேஸ். நம்ம மொத்தமாக எடுத்து வச்ச ஷீட்டு நம்ம சமோசா ஷீட்டுக்குன்னு ஒரு ஸ்கேல் சைஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு சமோசா வந்து ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அப்ராக்சிமேட்டாக வெயிட் வரும். ஸோ அதுக்கேற்ற ஸ்கேல் சைஸில் நம்ம வந்து நம்ம கம்பெனியில் வந்து அதை நம்ம கட் பண்ணி இது மாதிரி ஸ்கேலு இது மெஷர்மெண்ட்டில் வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதை மொத்த லேயராக எடுத்து அதை என்ன பண்ணணும், ஒரே அடுக்காக வச்சு அந்த ஸ்கேல் சைஸில் ஒரே ஈவனாக நம்ம கட் பண்ணி நம்ம சமோசா ஷீட்டுக்கு தேவையானது நம்ம மசாலா வச்சு இப்போ நம்ம சுற்ற போகிறோம். அந்த ஷீட்டுக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ட்ரேயில் நம்ம அடுக்கி வச்சுக்கணும்.
இது onion samosa. Onion சமோசாவுக்கு தேவையானது ஆனியனு, க்ரீன் சில்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்மக்கிட்ட வந்து ஆனியன் கட்டிங் மிஷின் இருக்குது. நம்ம அதுக்கு தேவையான சைஸில் நமக்கு பிளேடு வாங்கி அந்த பிளேடை நம்ம அந்த மிஷினில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எப்படி பண்ணுறன்றதை பாருங்கள். அந்த ஸ்கேலுக்கு உண்டான சைஸுக்கும் அந்த ஆனியன் வந்து சின்ன சின்ன கல்கண்டு சைஸில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளேடு வாங்கி வச்சுருக்கிறோம். அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம இது மசாலா ரெடி பண்ணுவோம். மேனுவலாக நம்ம கையில் கட் பண்ணாமல் இது மிஷின் கட்டிங்கில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது பண்ணும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ ஆனியனை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த மிஷின் கட் பண்ணி கொடுத்துரும். அது தேவையான மாதிரி நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு தனி ட்ரே மசாலா போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ மிஷினில் நம்ம எப்படி போடணும், போட்டு அந்த மசாலாவுக்கு உண்டானது எது எது தேவையோ நம்ம எப்படி நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறோன்றதை பாருங்கள். இந்த மசாலா வந்து முதல்ல ஆனியனை கட் பண்ணிக்கணும். எப்படி வந்து விழுது பார்த்தீங்களா, கல்கண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம போட்டு வெங்காயத்தையும் அதுக்கப்புறம் அது கூடயே வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்ம மொத்தமாக ஒரு இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோ வரைக்கும் நாங்கள் போடுவோம். ஆறு கிலோ போட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அந்த நம்ம இது வெங்காயத்தெல்லாம் மொத்தமாக நம்ம போட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்களா பிராண்டட் சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த சக்தி மசாலா வந்து என்னென்ன போடுறோன்னா மிளகாத்தூள், சீரகத்தூள், சோம்பு, கரம் மசாலா, அதுக்கு தேவையான சால்ட்டு. அது கூடயே வந்து நம்ம இதுக்கு வந்து எதை மிக்ஸ் பண்ணுவோன்னா நம்ம இந்த ஷீட்டு கட் பண்ணோம் பாருங்கள், அது சைட்லலாம் வர அந்த கட்டிங் பீஸு, வேஸ்டேஜ் பீஸை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துப்போம். மசாலாவை பாருங்கள், மிளகாத்தூள், சோம்பு, கரம் மசாலா, இது கூடயே சீரகத்தூள் ப்ளஸ் சால்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வேஸ்ட்டான தூள் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதை நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுப்போம். இப்போ இது கூடயே நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றா மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஷீட்டில் வந்து இந்த சமோசாவை வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறோன்றதை பாருங்கள். ஷீட்டு உங்களுக்கு ரெடியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் வீட்டில் வந்து ஆனியன் சமோசா போடலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி மசாலாங்களை வந்து உங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதிலே கார்ன் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது ஆனியன் சமோசாவுக்கு தேவையான மாதிரி மசாலா போட்டுருக்குறோம். டேஸ்டிங்காக உங்களோட விருப்பம் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த சமோசா சுற்றுறதுக்கு நமக்கு தேவையானது மைதா மாவு. இந்த மைதா மாவு வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா நம்ம திக்காக நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஷீட்டும் இந்த மசாலா வச்சு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒன் பை ஒன்னாக நாங்கள் சுற்றி டீப் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் கடைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பொரித்து சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி கடைங்களுக்கு, tea shop, coffee shop, restaurant இந்த கடைங்களுக்கெல்லாம் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன், பல்க் ஆர்டர் இந்த மாதிரி நாங்கள் ஏதாவது கேட்டோன்னா கூட நீங்கள் செஞ்சு தருவீங்களா மாஸ்டர்?
செஞ்சு தருவோம்மா. நீங்கள் வந்து இப்போது ஆனியன் சமோசா மட்டும் பார்த்தீங்க, அதுக்கு உண்டான ஷீட்டு பார்த்துட்டிங்க. இந்த ஷீட்டு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுனாவே நம்ம எந்த மாதிரியான சமோசா கூட ரெடி பண்ணிக்கலாம். இதில் கார்ன் போட்டுக்கலாம், இல்லை வந்து வெஜிடபிள் கேரட்டு பீன்ஸு அந்த மாதிரி போட்டு பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து மஷ்ரூம் போட்டு பண்ணிக்கலாம், பன்னீர் போட்டு பண்ணிக்கலாம், இல்லைனா சிக்கன் சமோசா நான்வெஜ்ஜில் பண்ணிக்கலாம், மட்டன் சமோசா பண்ணிக்கலாம். இதுலேயே ஷீட்டு சமோசா ஷீட்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி ரோலும் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணுறது இல்லாமல் ஸ்ப்ரிங் ரோல் கூட பண்ணலாமா. நல்ல முறையில் சுத்தமாகவும் நல்லபடியாக நாங்கள் பண்ணித்தரோம், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம். எங்களை தாராளமாக நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றிம்மா, வணக்கம்.
Thank you sir. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இந்த சமோசா டீட்டெயில்ஸ் எங்களுக்கு ஃபுல்லாக சொன்னதுக்கு. இது பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு யாராவது இந்த சமோசா ஆர்டர் கொடுக்கணுன்னா இந்த கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே viewers, thank you for வாட்சிங் my video. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.